அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்க்கையிலே நமக்கு அதிக துன்பங்கள் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதின் மூலமாகத்தான், உளவியல் ரீதியாகத்தான் நமக்கு துன்பங்கள் அதிகமாக வருகின்றது. அதாவது மனதின் மூலமாக, மனதில் வரக்கூடிய தேவையில்லாத பயம், பதட்டம், கவலை இதெல்லாம் வருவதற்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, மனதை பற்றிய ஒரு புரிதல் கிடையாது. மனதில் வரக்கூடிய தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத பய உணர்ச்சிகள், இதெல்லாம் வருவதற்கான காரணம் மனதில் தேவையில்லாத எண்ணங்கள். நாம் இந்த உடம்பு, நாம் இந்த மனம் என்று தான் நாம் என்ன பண்ணுறோம், நினைத்து கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த உடலும் கிடையாது, இந்த மனமும் கிடையாது. அதை தாண்டிய, அதை அந்த உடல் மன எல்லையை தாண்டிய ஒரு ஜீவன், ஒரு ஆன்மா அப்படின்னு நமக்கு புரிய வந்துச்சுன்னா, நமக்கு இந்த மனம், மனதினால் வரக்கூடிய இந்த பயம், பதட்டம், கவலை எல்லாமே நமக்கு நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் குறைஞ்சிவிடும். மீதி இருபது பர்சன்டேஜ் தான். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது தன்னால் போயிடும். அப்போ நாம் இந்த உடல் இல்லை, மனம் இல்லை, அதை தாண்டிய எல்லை, அந்த உடல் மன எல்லையை தாண்டிய புரிதலை நாம் எவ்வாறு கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்முடைய சில பயிற்சிகள். அதாவது பெரிய பயிற்சிகள், பெரிய தியானம், தவம்லாம் பண்ண வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சிறிது நம் கண்களை மூடி நமக்குள்ளே நம் ஒரு பத்து நிமிடமாவது கண்களை மூடி நாம் நமக்குள்ளே பார்க்க வேண்டும், கவனித்தல் வேண்டும். நமக்கு வரக்கூடிய அந்த எண்ணங்களை கவனிக்க வேண்டும். எண்ணங்கள் எந்த மாதிரி எண்ணங்கள் வருது, எந்த மாதிரி எண்ணங்கள் நம்முடைய உணர்ச்சிகளை அதிகம் பாதிக்கின்றது, எந்த மாதிரி உணர்ச்சிகள் நம் அதிகமாக ஒரு இருபத்தி நாலு ஒரு நாளில், அதாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த மாதிரி எண்ணங்களின் மூலமாக எந்த மாதிரி உணர்ச்சிகளால் நாம் அதிகம் பாதிக்கப்படுகின்றோம். காமம், கோபம், பயம், பதட்டம், வெக்கம் போன்ற பல விதமான உணர்ச்சிகளாக இருக்குது. அதில் எந்த விதமான உணர்ச்சிகளில் நாம் அதிகம் பாதிக்கப்படுகின்றோம் என்பதை நாம் சரியாக மனதினை கவனிக்க வேண்டும். கவனிக்கும் பொழுது நாம் நம்முடைய மனதினை கவனிக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் இந்த எண்ணங்கள் வருவது குறையும். இந்த எண்ணங்கள் வருவது குறைய ஆரம்பிச்சுன்னா அந்த எண்ணங்களினால் ஏற்படக்கூடிய அந்த உணர்ச்சிகளும் வருவது குறையும். இதை கவனிக்கும்போது வரக்கூடிய எண்ணங்களும் உணர்ச்சிகளும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதன் பின்னர் அதனுடைய அந்த எண்ணங்களை பற்றி ஒரு புரிதலும் ஏற்படும். இந்த புரிதல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத கற்பனையால் வந்த ஒரு எண்ணங்களா, இல்லை உண்மையிலே நிகழ்ந்த ஒரு எண்ணங்களா, இல்லை தேவையில்லாத எப்படி நடந்து விடுமோ, நாளைக்கு அப்படி ஆகிவிடுமோ, அப்படி ஒரு தேவையில்லாத மனதினுடைய கற்பனையால் வந்த எண்ணங்களா, கற்பனையால் வந்த எண்ணங்களின் மூலமாக உள்ள உணர்ச்சிகளா என்பது நமக்கு புரிய வரும். ஒன்ஸ் நமக்கு இப்படி தேவையில்லாத கற்பனை கற்பனையின் மூலமாகத்தான் நமக்கு வந்தது இந்த உணர்ச்சிகள், பய உணர்ச்சிகள் அப்படின்னு ஒரு ஒன்ஸ் புரிய வந்துட்டாலே என்ன அர்த்தம், நாம் அந்த பய உணர்ச்சி எண்ணங்களிலிருந்து நாம் வெளியே வருவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு அமைகின்றது. முதலில் நமக்கு அதை அதனை பற்றிய ஒரு புரிதல் இல்லாத காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மனதிலே சிக்கிக்கொண்டு இந்த நான் இந்த உடல் மனம் என்று நினைத்து கொண்டு அந்த உளவியல் ரீதியாக உளவியல் ரீதியாக மன ரீதியான மனநோய்கள் வருவதற்கான காரணம் இதுதான். அப்போ நம்முடைய நமக்கு இந்த நோய் இது போன்ற பிரச்சனைகள் மனப்பிரச்சனைகள்லாம் வருவதற்கான காரணம் ஒரு குறைந்தது அறுபது சதவீதம் மனப்பிரச்சனை தான். உடல் அளவில் வருவது என்பது ஒரு இருபது சதவீதம். அப்போது வெளியே மீதி உள்ள இப்போ இருபது சதவீதம் வெளியே இருக்கும். வெளியே எப்படி இருக்குன்னா அது முழுமையாக இருக்காது. வெளியே பிரச்சனைகள் ஒரு பத்து சதவீதம் தான் இருக்கும். பத்து சதவீதம் உண்மையாக வெளியே பிரச்சனைகள் இருக்கும், அனைவருக்கும் இருக்கும். ஆனால் மீதி இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய தேவையில்லாத கற்பனை. பத்து சதவீதம் தான் உண்மை. நமக்கு இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் வெறும் பத்து சதவீதம் தான் உண்மை, அது வெளியே இருக்கும். மீதி தொண்ணூறு சதவீதம் நாம் நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்ட கற்பனை, தேவையில்லாத கற்பனை. கற்பனையின் மூலமாக கற்பனையால் வரக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள், அந்த தேவையில்லாத எண்ணங்களினால் உருவாகக்கூடிய தேவையில்லாத பல விதமான உணர்ச்சிகள், பயம், காமம், கோபம் போன்ற பல விதமான உணர்ச்சிகள். அந்த உணர்ச்சி நமக்குள்ளே ஒன்ஸ் எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுச்சுன்னா நம்முடைய சக்தி நிலை எல்லாமே சீரற்று போய்விடும். சீரற்று போயிடுச்சுன்னா நம் உடலிலும் மனதிலும் மிக தீவிரமான ஒரு நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும். இந்த நோய்கள் குறைவு குணப்படுத்துவது என்பது மிகவும் கடினம். இது நம்முடைய தீவிரமான ஒரு கர்ம கர்ம பதிவினை ஏற்படுத்தும். இந்த பிரச்சனையானது நம்முடைய சக்தி நிலையில் சென்று ஆழமாக நம்முடைய அடிமனதில் பாதிக்கும் பதியும் பொழுது இது மிகவும் ஒரு தீவிரமான ஒரு நமக்குள்ளே ஒரு தீவிரமான கர்ம பதிவுகளை ஏற்படுத்தும்.
அதனால் நாம் வந்து இந்த உணர்ச்சிகளை, நம்முடைய எண்ணங்களை முதலில் சரிவர கவனித்து, இது வந்து உடனே நம்மால் கவனிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா உடனே முடியாது. இதற்கு சில காலங்கள் பயிற்சிகள் தேவை. தினமும் ஒரு ஐந்து நிமிடங்கள், பத்து நிமிடங்கள் நம்முடைய வசதிக்கேற்ப கண்களை மூடி நமக்கு வரக்கூடிய எண்ணங்களை கவனிக்க வேண்டும். அதாவது எண்ணங்களை வருவதை கவனிக்க வேண்டும். இவ்வாறு கவனிக்கும் போது நாள் போக போக பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ணங்களானது குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பிக்கும் பொழுது நான் அதுதான் கடவுள் தன்மை, அதுதான் கடவுள், அதுதான் யாரு? பரமசிவன், சிவன், ஈஸ்வரன் அவர் தான். அதை கடவுளை நாம் என்ன பண்ணுவோம்? அதை மாதிரி நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். சும்மா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடவுளை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். எண்ணங்கள் இல்லாமல், தேவையில்லாத பயம் பதற்றம் இல்லாமல் எண்ணங்கள் கண்களை மூடி நமக்கு அந்த இறைவனுடைய அந்த வெற்றிடத்தை அவ்வாறு கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் கடவுள் தன்மை, கடவுளை கவனிப்பது. இல்லை என்றால் நமக்கு பிடித்த ஏதாவது ஒரு கடவுளின் நாமத்தை, கடவுளின் பெயரை, அவருடைய உருவத்தை நினைத்து கொண்டிருக்கலாம். இது போன்ற பயிற்சிகள் நமக்கு எது எளிதாக இருக்கிறதோ அது போன்ற பயிற்சிகளை நாம் மேற்கொள்ளலாம். இதே போன்று நாம் அடிக்கடி நினைத்து கொண்டே, கடவுளை நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது, நம்முடைய எண்ணங்களை கவனித்து கொண்டே இருக்கும் பொழுது தேவையில்லாத எண்ணங்கள் வருவது குறையும். இது வந்து நான் ஒரு நேரம் நான் நினைக்கின்றேன், சில நேரம் நினைக்க முடியவில்லை, ஒரு நேரம் மறந்து விடுகின்றது. ஆரம்பத்தில் இது மறக்கத்தான் செய்யும். ஆரம்பத்தில் இது பயிற்சி செய்வது ஒரு நடிப்பு போல தான் தெரியும். ஆனால் காலப்போக்கில் இதுதான் நடிப்பு கிடையாது, இதுதான் உண்மை, வாழ்க்கையினுடைய ஒரு உண்மையான தன்மையே இதுதான் என்று நமக்கு புரிய வரும். புரிய வரும் பொழுது நாம் இதே கடவுள் தன்மையிலே இதே கடவுள் தன்மையிலே நாம் நிலைத்து இருப்போம். வாழ்நாள் முழு முழுவதும் நிலைத்து இருப்போம். நமக்கு இந்த கடவுள் தன்மையில் நாம் கடவுளை தன் தன்மையில் நாம் இருக்கும் பொழுது, கடவுள் தன்மையை நாம் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, மறவாமல் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு இது போன்ற தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத பயம், பதற்றங்கள்லாம் வரவே வராது. நமக்கு தேவையில்லாத பயம் பதட்டங்கள் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் இந்த கடவுளை நினைக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். கடவுளிலிருந்து நம்ம என்ன பண்ணோம்? பிரிஞ்சு தனியாக வந்துவிட்டோம் என்று தான் அர்த்தம். கடவுள் தன்மையிலிருந்து நாம் பிரிந்து வந்து விட்டோம் அப்படின்னா என்ன ஆகுது? தேவையில்லாத பயங்கள் நமக்கு உள்ளே வர ஆரம்பிக்குது. கடவுளை பற்றி நாம் நினை ஒன்ஸ் நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பயங்கள் வெளியே அகற்றப்படுகின்றது. அப்போ எப்பொழுதும் கடவுளை பற்றி நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். தேவை நினைத்து கொண்டிருக்கும்போது தேவையில்லாத பயம், பதட்டங்கள், எண்ணங்கள்லாம் வருவது குறையும். இதுதான் முக்கியம். இதற்கு நாம் தினமும் ஒரு ஐந்து நிமிடம் பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
இதற்கு நம்முடைய அந்த உணவு பழக்க வழக்கங்களும் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் இதற்கு ஒரு உதவி புரிகின்றது. நம்முடைய அந்த உணவு முழக்கம், நமது அசைவ உணவுகளை உட்கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த அசைவ உணவில் அந்த அந்த மாமிசத்தில் அந்த சதை பகுதியில் பார்த்திங்கன்னா பலவிதமான அந்த விலங்கினுடைய எண்ணங்கள், பதிவுகள், எண்ணப்பதிவுகள் இருக்கும். பயம், பதட்டம் அது போன்ற ஒரு எண்ணப்பதிவுகள் இருக்கும். அதை நாம் உண்ணும் பொழுது என்னாகும், நமக்கும் அது சார்ந்த எண்ணங்கள் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு வரக்கூடிய அந்த தேவையில்லாத எண்ணங்கள், பயம், பதட்ட எண்ணங்களில் அந்த அசைவ உணவை உண்ணும் பொழுது அதிலிருந்தும் தேவையில்லாத பயம், பதட்ட எண்ணங்கள் அதி அதிகமாக வருகின்றது. அப்போ அந்த உணவும் நமக்கு எண்ணங்களை ஏற்படுத்துவதில் ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் வேலை பார்க்குது. நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் வருவதற்கு இந்த உணவு பழக்க வழக்கமும் ஒரு அறுபது சதவீதம் என்ன பண்ணுது, இது வந்து வேலை பண்ணுது. உணவு பழக்க வழக்கங்களை நாம் வந்து சரியான முறையில் கையாள வேண்டும். சரியான முறையில் நாம் எடுத்துக்கொண்டோமே என்றால் இதனுடைய அந்த அந்த எண்ணங்கள் என்ன ஆகும், வரக்கூடிய எண்ணங்கள் ஒரு சாத்வீகமான ஒரு நல்ல ஒரு தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள் இல்லாமல் பாசிட்டிவான எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போன்று நம்முடைய உடலில் சிறிது பயிற்சிகள், தினமும் காலை உடலுக்கான பயிற்சிகள், அது மனதுக்கான சில ஐந்து ஐந்து நிமிடம் பாது பத்து நிமிடமாவது கண்களை மூடி அமருதல், இது போன்ற பழக்க வழக்கங்களை நம் வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு தினமும் ஒரு பழக்க வழக்கமாக வைத்திருந்தால் நம்முடைய உடல் மனம் மாறும், மாற்றமடையும். நம்முடைய எண்ணங்களை கவனிக்க முடியும். நாள் போக போக நாம் கடவுளையும் நமக்குள்ளே உணர முடியும். கடவுளை உணர்ந்தால் இந்த இது போன்ற தேவையில்லாத பயம் பதட்டங்கள் வரவே வராது. அப்போ இதுதான் முக்கியம். அனைவருக்கும் நன்றி.